ரூபாய் 98.25 கோடி முறைகேடு வழக்கில் எஸ்.பி. வேலுமணி பெயர் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை தகவல் அறிவித்துள்ளது. சென்னை, கோவை மாநகராட்சிகளில் ஒப்பந்தங்கள் வழங்கியதில் நடந்த 98 கோடியே 25 லட்சம் ரூபாய் முறைகேடு தொடர்பான வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் எஸ்.பி. வேலுமணி அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்தபோது தனது உறவினர்கள், நெருக்கமானவர்களுக்கு டெண்டர் வழங்கியதில் 98.25 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்ததாக திமுக தரப்பில் அக்கட்சியின் அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ். பாரதி லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்திருந்தார். அதன் பேரில் வேலுமணி உள்ளிட்டோருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. தனக்கு எதிரான வழக்கை ரத்து செய்யக்கோரி ஐகோர்ட்டில் வேலுமணி மனு தாக்கல் செய்தார். எஸ்.பி. வேலுமணிக்கு எதிராக ஆதாரங்கள் இல்லை எனக் கூறி அவருக்கு எதிரான வழக்கை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் இரு நீதிபதிகள் அமர்வு, ஆதாரங்களை சேகரித்தால் அவருக்கு எதிராக மீண்டும் வழக்கு தொடரலாம் என தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் அறப்போர் இயக்கம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் மனுவில் முன்னாள் அமைச்சர் வேலுமணிக்கு எதிராக ஆதாரங்கள் சேகரித்துள்ளதால் அவர் மீது வழக்கு தொடர சபாநாயகர் அப்பாவு கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.